பாஜக பல மாநிலங்களில் வெற்றி பெறுவதற்காக உறுதுணையாக இருப்பது இந்த நபர்தான். காங்கிரஸ் கட்சியினுடைய பல தோல்விகளுக்கு மிக முக்கிய பங்காற்றியவர் இந்த அசாதுதீன் ஓவைசி. எப்படி என்று கேட்டால், அனைத்து மாநிலங்களிலும் தேர்தல் நடக்கும் பொழுது காங்கிரஸ் கட்சிக்கு எந்த தொகுதியில் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதோ அந்த தொகுதியில் சிறுபான்மையினர் இருந்தால் இந்த அசாதுதீன் ஓவைசியினுடைய கட்சி அங்கே போட்டியிடும். அப்பொழுது இந்த சிறுபான்மையினுடைய வாக்குகள் சின்ன பின்னமாக பிரிந்து.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். அசாதுதீன் ஓவைசி AIMIM என்கின்ற மஜ்லிஸ் கட்சியினுடைய தலைவர். பாஜக பல மாநிலங்களில் வெற்றி பெறுவதற்காக உறுதுணையாக இருப்பது இந்த நபர்தான். காங்கிரஸ் கட்சியினுடைய பல தோல்விகளுக்கு மிக முக்கிய பங்காற்றியவர் இந்த அசாதுதீன் ஓவைசி. எப்படி என்று கேட்டால், அனைத்து மாநிலங்களிலும் தேர்தல் நடக்கும் பொழுது காங்கிரஸ் கட்சிக்கு எந்த தொகுதியில் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதோ அந்த தொகுதியில் சிறுபான்மையினர் இருந்தால் இந்த அசாதுதீன் ஓவைசியினுடைய கட்சி அங்கே போட்டியிடும். அப்பொழுது இந்த சிறுபான்மையினுடைய வாக்குகள் சின்ன பின்னமாக பிரிந்து ஒட்டுமொத்தமாக ஒரு மதவெறி அல்லது ஒரு மத கலவரத்தை தூண்டும் விதமான பேச்சுக்களை பேசி அந்த ஓட்டுகளை பிரித்து காங்கிரஸ் கட்சியை தோல்வியடைய செய்வதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர் அசாதுதீன் ஓவைசி. பாஜக இனிமேல் தேராது, பாஜகவிடம் சென்றால் இனிமேல் எந்த ஒரு ஆட்டமும் நடக்காது என்று ஓவைசிக்கு தெரிந்துவிட்டது. பாஜக ஒரு டம்மி கட்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதனால்தான் என்னவோ தற்போது மகாராஷ்டிராவினுடைய தேர்தல் நடக்கப் போகின்ற வேளையில் AIMIM கட்சி காங்கிரசுடன் கூட்டணி சேருவதற்கான வாய்ப்புகளை தேடி சென்றிருக்கிறது. ஆனால் காங்கிரஸ் கட்சி ஒட்டுமொத்தமாக அதனை நிராகரித்திருக்கிறது. அதன் பின்பு உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனாவிடமும் சென்று கெஞ்சியிருக்கிறது கூட்டணி கட்சிக்காக. சிவசேனா கட்சியும் தற்போது ஒட்டுமொத்தமாக நிராகரித்திருக்கிறது. ஒட்டுமொத்தத்தில் அனைவராலும் நிராகரிக்கப்பட்டு எந்த ஒரு கூட்டணி கட்சிக்கும் தேவையில்லாமல் மீண்டும் தனித்து போட்டியிடப் போகிறது இந்த AIMIM அப்படிங்கிற ஓவைசியினுடைய கட்சி. இந்த மஜ்லிஸ் கட்சியை வைத்து பல மாநிலங்களில் மோசமான தோல்விகளை காங்கிரசிற்கு அளித்ததும் பல நெருக்கமான தோல்விகள், அதாவது 10,000 ஓட்டுகள் 5,000 ஓட்டுகள் வாக்குகள் வித்தியாசத்தில் காங்கிரஸ் கட்சி தோல்வி வரும் பொழுது அந்த 5,000 10,000 வாக்குகளை AIMIM கட்சிகள் பெற்றிருக்கும். அப்படி பல தோல்விகளை காங்கிரசுக்கு அளித்திருக்கிறது. பல மாநிலங்களில் ஓட்டுகளை பிரிப்பதற்காக நிறுத்தப்பட்ட ஒரு கட்சியாக தான் பார்க்கப்படுகிறது. பாஜகவுக்கும் இவர்களுக்கும் மறைமுகமான தொடர்புகள் இருக்கிறதா என்ற வரைக்கும் மிகப்பெரிய அளவில் செய்திகள் பேசிக் கொண்டிருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக நடக்கப் போகின்ற ஹரியானா, ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, காஷ்மீர் தேர்தல்களில் கண்டிப்பாக ஓவைசியினுடைய கட்சி எந்த ஒரு கூட்டணி கட்சியிலும் இணையாது, தனியாக போட்டியிடும். ஏனென்றால் அனைத்து எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும் இவர்களுடைய கூட்டணியை நிராகரித்து விட்டது. அதனால் இவர்கள் தனியாக நிற்கப் போகிறார்கள். இந்த முறை இவருக்கு தக்க பாடமும் பலத்த அடியும் கிட்டப் போகிறது என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். 4 மாநில தேர்தல், உத்தரப்பிரதேசத்தில் நடக்கப் போகின்ற இடைத்தேர்தலுடைய முடிவுகள் யாருக்கு சாதகமாக வரப்போகிறது? மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.